பயிற்சி 1.2ல் 8th sum, பின்வரும் அடுக்கு கணத்தை காண்க. அடுக்கு கணம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுக்கு கணம்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு செட்டு கொடுத்துருக்காங்கன்னா அந்த செட்டில் வந்து ஒரு கணம், செட்டுனா கணம், அந்த கணத்தில் வந்து எவ்வளோ வந்து பாசிபிளான வேல்யூஸு, அதாவது எத்தனை வந்து நம்மளால் உறுப்பு எழுத முடியுங்கிறது தான் அடுக்கு கணம். ஏங்கிற ஒரு கணம் இருக்குன்னா அதில் இருக்கிற அனைத்து உட்கணத்தையும் கொண்டது தான் அடுக்கு கணம். இப்போ ஏங்கிற ஒரு கணம் இருக்குது, அதில் எத்தனை வந்து உட்கணம் எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏங்கிற ஒரு கணம் இருக்குது. இப்போது இதில் எத்தனை உட்கணம் இருக்குதோ அதுதான் அடுக்கு கணம். இதில் ஏங்கிற ஃபஸ்ட்டு எம்டி செட் இருக்கும் அதில், அடுத்தது ஏங்கிற ஒரு கணம் இருக்கும், அடுத்தது பிங்கிற ஒரு கணம் இருக்கும், அடுத்தது ஏபின்னு ஒரு கணம் இருக்கும். அப்போது இப்போ இதில் இருக்கிற இத்தனை உட்கணம், ஏங்கிற ஒரு கணத்தில் நிறைய, இது 1 2 3 4 உட்கணம் இருக்குது, அதுதான் அடுக்கு கணம். அடுத்தது செகண்ட் ஒன்று பிங்கிற ஒரு கணம் இருக்குது, அதில் அதே மாதிரி எத்தனை உட்கணம் வந்து வர முடியும்னு பார்க்கணும். ஃபஸ்ட் எப்பயுமே டிஃபால்ட்டாக வெற்று கணம் ஒன்று இருக்கும். அடுத்தது 1 2 3, அப்புறம் எப்படி எழுதலாம், 1 2 சேர்ந்த ஒரு கணமாகவும் இருக்கும். அடுத்தது 1 3யும் சேர்ந்த மாதிரி ஒரு கணம் இருக்கும். அடுத்தது 2வும் 3யும் சேர்ந்த மாதிரி ஒரு கணம் இருக்கும். அடுத்தது 1 2 3 எல்லாமே சேர்ந்த மாதிரியும் ஒரு கணம் இருக்கும். இப்போது அதுக்குள்ளே உட்கணம் வந்து இவ்வளோ பாசிபிள் வந்து இருக்குது. அடுத்தது டிங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. இதில் அதே மாதிரி எத்தனை வந்து எழுத முடியும் உட்கணம், வெற்று கணம் P Q R S. இப்போது PQன்னு ஒரு கணம் இருக்கும், RSன்னு ஒரு கணம் இருக்கும், அடுத்தது PRன்னு ஒரு கணம் இருக்கும், QRன்னு ஒரு கணம் இருக்கும், R QR, அடுத்தது PR எழுதியாச்சு, அடுத்தது PSன்னு ஒரு கணம் இருக்கும், அப்புறமா QSன்னு ஒரு கணம் இருக்கும், RS எழுதியாச்சு ஏற்கனவே. மூணு, இப்போ 3 கணம் சேர்ந்த மாதிரியும் இருக்கும். இப்போ 2 கணம் வரத்துக்கு PQ இருக்கும், PR இருக்கும், PS இருக்கும். PQ, PR, PS. அதே மாதிரி QR, QP, QS. நம்ம PQ எழுதியிருக்கோம், இங்கே எழுதியிருக்கோம். அதே மாதிரி QS, QR, RS, இவ்வளோ தான் இதில் 2ல் பாசிபிள். அடுத்து 3 இருக்கிற மாதிரி உறுப்பு PQR, அடுத்தது PRS, அடுத்து QRS, எல்லாமே மிங்கிளான மாதிரி எல்லாமே ஒவ்வொரு டேர்மில் வந்திருக்கு. இங்கே PQR வந்திருக்கு, எஸ் இல்லாதது PRS, அடுத்தது பி இல்லாமல் QRS, இது எல்லாமே மிங்கிள் ஆகி வந்திருக்கு. அப்புறம் இந்த 4 டேர்மும் சேர்ந்த மாதிரியும் இருக்கும், 4 உறுப்பும் இருக்கணும், PQRS. இப்போது இத்தனை உறுப்பு வந்து உட்கணமாக டிங்கிற ஒரு கணத்தில் இத்தனை உட்கணம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஈங்கிறது எம்டி செட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்படி எழுதலாம், இப்படியும் எழுதலாம், நல் செட் ஆர் இப்படியும் எழுதலாம். இதை ஈங்கிற ஒரு கணத்தில் பைங்கிறதும் நல் செட்டு தான், வெறும் பை எழுதாமல் எழுதுறதும் நல் செட்டு தான். அவ்வளோதான். இதுதான் இதோடைய அடுக்கு கணம். இதில் ஒரு கணத்தில் எத்தனை உட்கணம் இருக்கோ அதுதான் அடுக்கு கணம். அடுக்கு கணத்தை நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம்னா பி ஆஃப் என்ன கணமோ அதை எழுதணும். பி ஆஃப் ஏ இதுதான் அடுக்கு கணம். அதே மாதிரி P of B, P of D, P of E, இப்படி தான் அடுக்கு கணத்தை இப்படி தான் டினோட் பண்ணுவோம்.